Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதை கேட்டுவிட்டு தூங்கு என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு. நாளை ஆனந்த கண்ணீருடன் எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம், எதற்காக சொல்கிறேன் என்றால், இன்று இரவோடு உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு வந்துவிட்டது. வானம் உள்ளவரை இரவும் பகலும் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கை உள்ளவரை இன்பமும் துன்பமும் எல்லோருக்கும் சமமாக இருக்கத்தான் செய்யும். சில பேருக்கு துன்பங்கள் அதிகமாக இருக்கலாம், சில பேருக்கு இன்பங்கள் அதிகமாக இருக்கலாம். ஆனால் எல்லோருக்கும் கால சுழற்சியில் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். இயற்கையே பகல் இரவு என்று இருக்கும் சமயத்தில் காலச்சக்கரம் போல நமக்கும் கஷ்டங்களும் துன்பங்களும் வரத்தான் செய்யும் மாறி மாறி. உன் வாழ்வில் எந்த ஒரு துயரம் வந்தாலும் நிலைகுலைந்து தன்னையே தற்காத்து கொள்ள முடியாமல் சில இடங்களில் முடங்கி விடுகிறாய், ஆதங்கப்படுகிறாய், அழுகிறாய். நான் சொன்ன மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்தில் நிலை என்று எதுவுமே இல்லை. வாழ்வில் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோகமும் துன்பமும் உனக்கான வாழ்க்கையில் ஒரு பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது என்பது உண்மை அல்லவா? நீ சந்திக்கும் ஒவ்வொரு சவாலும் உனக்கு ஒரு மன வலிமையை தருகிறது. அதை மறந்து விடாதே. இதுவும் கடந்து போகும். புரிகிறதா? கஷ்டங்கள் வரும் சமயத்தில் சாயி சாயி என்று என் நாமத்தை சொல். என் கரத்தை இறுக பற்றிக்கொள். புரிகிறதா? அந்த சமயத்தில் உனக்கு தைரியமாக இருப்பாய். உனக்குள் இருக்கும் தீய எண்ணங்கள் இருந்தால் அதை மட்டும் நீக்கிவிடு. நீ தங்கம் போல் ஜொலிக்காமல் தகரமாய் இருக்கிறாய் என்று வருத்தமா? சற்று மாற்றி யோசித்துப்பார். தகரம் கொண்டு செய்ய வேண்டியதை தங்கம் கொண்டு செய்ய முடியுமா? இவ்வாறு யோசித்துப்பார். தகரம் என்றும் மட்டமில்லை, தங்கம் என்றும் உயர்ந்ததில்லை. ஆகவே வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளைக் கண்டு பயந்து விடாதே. அதைத்தான் சொல்கிறேன். துணிந்து நில். எப்போதும் நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. என் செல்லமே, நீ வாழ்க்கையில் முன்னேற நிச்சயமாக நல்லதொரு வழிகளை காட்டுவேன், காட்டிக்கொண்டுதான் இருக்கிறேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகிறாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? நான் சொல்வதை கவனமாக கேட்டு நடந்துக்கோ. உன்னுடைய கோபம், விரக்தி இவற்றின் வெளிப்பாடாகத்தான் இந்த உலகில் உள்ள எந்த உயிர்க்கும் தீமை இழைத்து விடாதே. யாருக்கும் கோபத்தில் வார்த்தையை விடாதே.
கோபமாக பேசிவிட்டால் கடுகு போல் சிதறி ஓடிவிடும், அள்ள முடியாது. எந்த ஒரு உயிர்க்கும் நீ செய்யும் நன்மை உனக்கான நன்மையாக திரும்பும். அதேபோல் நீ செய்யும் தீமை உனக்கான தீமையாகத்தான் திரும்பும். எவற்றை குறித்து அதிகமாக கவனம் செலுத்துகிறாயோ அதை தான் வாழ்க்கையாக உன் கண்முன் விரியும். என் செல்லமே, உன்னுடைய எண்ணமே செயலாக மாறும். அதனால்தான் சொல்கிறேன், நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு, எல்லோரிடத்திலும் அன்பாக பழகு, உனக்குள் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வா. புரிகிறதா? எதிர்மறை எண்ணங்களே வேண்டாம். எதிர்மறை பேச்சுக்களோ உனது வாயிலிருந்து வரவே கூடாது என் செல்லமே. அவநம்பிக்கை உண்டாக்கும் எந்த பேச்சுக்களுக்கும் உன் மனம் இடம் கொடுக்க வேண்டாம். அனைத்தும் செய்ய நான் இருக்கும்போது எல்லாம் சுலபமாக நடக்கும் என்று நினை. சாயப்பா நமக்கு எல்லா கஷ்டத்தையும் நிவர்த்தி செய்து விடுவார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் நிச்சயமாக நல்லது நடக்கும். பாபா கைவிட்டு விடுவார், இனி யார் காப்பாற்றப் போவார் என்று நினைத்தால் ஒன்றும் நடக்காது. நான் என்றும் என் பக்தர்களுக்கு துர்கதியை பரிசாக தரமாட்டேன். எந்த ஒரு சமயத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றித்தான் கொண்டு வந்திருக்கிறேன். நீ சந்திக்கும் பிரச்சனைகளை நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? அந்த சமயத்தில் தானே என்னை அழைத்து விடுகிறாய், சாயி சாயி அப்பா என்னை காப்பாற்றுங்கள் என்று. நான் பார்த்து கொண்டு பேசாமல் இருக்க மாட்டேன். நீ அழைக்கும் போது நான் உன்னிடத்தில் வந்து விடுவேன். பாசத்துக்காக இயங்கும் என் செல்ல பிள்ளைகளுக்காக கை கொடுக்கும் உன் அப்பாவாக நான் இருப்பேன். கவலைப்படாதே. நிச்சயமாக ஒரு நாள் நீ நட்சத்திரமாய் இருப்பாய். அந்த நேரத்தில் உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள், கேலி செய்தவர்கள், கிண்டல் செய்தவர்கள் எல்லோரும் வியப்பாக உன்னை பார்ப்பார்கள். கவலைப்படாதே. கண்டிப்பாக உன் கைகளில் நல்லது ஒரு பரிசை தருவதற்காக நான் காத்திருக்கிறேன். பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. எப்படி உன்னை சிக்கல்களிலிருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாத்து வந்து கொண்டிருப்பேனோ அதே போலத்தான் உனக்கு பல பிரச்சனைகள் எங்கு நடக்கின்றது அந்த இடத்திற்கே உன்னை அழைத்து போக விடாமல் உன்னை பாதுகாப்பாக நடத்தி சென்று கொண்டிருக்கிறேன். ஆகவே உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. ஆம் செல்லமே, காலை எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் என்னிடம் வேண்டிக்கொள்.
சாயப்பா, இன்று நடக்கும் இந்த நல்ல நாளில் எனக்கு நல்லதை மட்டும் என் மனதில் கொண்டு வாருங்கள். தீமைகளை என் மனதிலிருந்து அகற்றி விடுங்கள். நல்லது நடக்கட்டும். நான் செய்யவிருக்கும் எல்லா காரியங்களும் இன்று எனக்கு வெற்றியாக துணையாக இருந்து எனக்கு அருள்பாலியுங்கள் என்று மனதார என்னிடம் வேண்டு, நேர்மறையாக வேண்டு. நடக்கட்டும், துணையாக இருங்கள். ஐயோ என்று புலம்ப வேண்டாம். அதே மாதிரிதான் எது கேட்டாலும் இல்லை என்று சொல்ல வேண்டாம். ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் முன்னே ஐயோ இது செய்யலாமா வேண்டாமா என்று பதட்டத்தோடு இருக்கவே கூடாது. இந்த காரியத்தை எப்படி செய்து முடிக்கலாம் என்ற யோசனை செய்து பார். இதில் என்ன தவறு நேரும், இந்த பிரச்சனைகளை எப்படி கையாளலாம், இது நமக்கு ஒத்து வருமா, இந்த காரியங்கள் நமக்கு வெற்றியடையுமா, அல்லது செய்யலாமா வேண்டாமா என்று என்னிடத்தில் பேசு. அப்படியே செய்தாலும் அதில் பிரச்சனை வந்தாலும் உனக்கு காப்பாற்ற நான் இருக்கிறேன் அல்லவா? ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நான் அருள்பாலித்து விடுவேன் அல்லவா? உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து விடுவேன் அல்லவா? எப்பொழுது உன் நாக்கு என் நாமத்தை உச்சரிப்பதால் உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. உன் கைகள் என்னை வணங்குவதால் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. உன் பிரச்சனைகளே உனக்கு சந்தோஷம் தரும்படி மாறப்போகிறது. நாளைய பொழுது நல்லதொரு மாற்றங்கள் வரப்போகிறது. ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என் செல்லமே. உனக்காக காவல் தெய்வமாய் நான் இருக்கும்போது கவலை இல்லாமல் நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. நிச்சயமாக நாளை காலை உனக்கு நல்லதொரு மகிழ்ச்சியான செய்தியை தரப்போகிறேன். ஏன் திருமணம் தள்ளிக்கொண்டே போகிறது என்று வருத்தத்தோடு இருக்கிறாய்? நிச்சயமாக நல்லதொரு நிகழ்வுகள் செவிகளில் உன் சேர்ப்பேன். குழந்தை வரம் கேட்பவருக்கு மகாலட்சுமியை அனுப்பி வைக்கப் போகிறேன். கடனில் சிக்கித் தவிக்கும் என் செல்ல பிள்ளைகளுக்கு அதிலிருந்து விடுபட வழி செய்வேன். எந்த வேலையும் கிடைக்கவில்லை என்பவர்களுக்கு அரசாங்க வேலை பெற ஆவணை செய்வேன். கவலை இல்லாமல் இரு, நிம்மதியாக கண்ணுறங்கு. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.